ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸை இப்போ தான் பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள், அருமையான கதைகள் நீங்கள் கேட்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டபடி லைக் கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான கதை, அருமையான கதை. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு கொலை அனுபவம் சிறுகதை. ஓகேவா? அதுலேயும் வந்து ஒரு Crime Story அப்படிங்கிறத சொல்லலாம். புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து எக்கச்சக்கமான கதைகள் எழுதியிருக்காரு. சிறுகதைகளின் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் சம்பந்தப்பட்ட அறிமுகம் சொல்றதுக்கே தனியாக ஒரு வீடியோ கொடுக்கணும், அதை பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கொலை அனுபவம் சிறுகதை கேட்கலாம். புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய நூல்கள் வந்து தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டுடைமை ஆக்கப்பட்ட கதைகளில் ஒன்று தான் ஒரு கலை அனுபவம். அதனால் இது வந்து பொது காப்புரிமைக்கு கீழே வருது அப்படிங்கிறத வந்து நாம மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு கொலை அனுபவம், Crime Story. இருள், எங்கு பார்த்தாலும் கரிய இருள். ரோட்டில் வெளிச்சம் மங்கியது. ஒற்றை விளக்கு. அந்த இருட்டிலே ஒரு மனிதன் தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டு போகிறான். உள்ளூர ஒரு பாட்டு, குடிப்பேர்வழி. அந்த இருட்டிலும் பாடிக்கொண்டு போகிறானே. ஆசாமி தைரியசாலியாகத்தான் இருக்க வேண்டும். நான் என்றால் பேசவே மாட்டேன். இது என்ன வேடிக்கை? அவனுக்கு என்ன பைத்தியமா? விளக்கை பிடித்து தொத்திக்கொண்டு ஏன் ஏற வேண்டும்? விளக்கு ஏற்றி இவன் என்ன அங்கு போய் சாதிக்கப் போகிறான்? இதுவும் ஒரு வேடிக்கைதான். ஏறி இரும்பு கம்பத்தின் குறுக்கில் உட்கார்ந்து கொண்டு ராஜாதி ராஜன் நானே என்று பாடுகிறானே, அவனும் ராஜன்தான். இவனுக்கும் ஹிட்லருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அடடா, முகத்தை பார்த்தால் என் போல் இருக்கிறதே, நான் தான் அவன். இதென்ன வேடிக்கை? முகத்தை பார்த்தால் எனக்கு இரட்டை சகோதரன் மாதிரி இருக்கிறான். எங்கே வந்து சொத்தில் உரிமை கேட்கப் போகிறானோ? விளக்கெல்லாம் அணைந்து விட்டதே, இது என்ன அதிசயம்? ஏன் விளக்கு அணைய வேண்டும்? இரவு பூராவும் எரிவதென்றால் முனிசிபாலிட்டியாருக்கு குடி முழுகி போய்விடும் போல் இருக்கிறது. அந்த இருட்டில் பாதையின் திருப்பத்தில் இருந்து இன்னொரு உருவம் வருகிறது. ஏன் இப்படி நடக்க வேண்டும்? ஆசாமியை பார்த்தால் பொம்மை மாதிரி இருக்கிறது. கிட்டே நெருங்கட்டும், அதைத்தான் பார்ப்போம். இதென்ன அதிசயம்? அவனும் நான் தான்.
முதலில் வந்த ஆசாமிதானா அவன்? தலைதான் கம்பத்தின் மேல் தெரிகிறதே. எனக்கு என்ன பைத்தியமா? அல்லது பிரம்மாவிற்குத்தான் பைத்தியம் பிடித்து விட்டதா? அல்லது பிரம்மாவிற்கு நான் சொத்து சுகம் வைத்துக் கொண்டிருப்பதில் பொறாமையா? அந்த எனக்கு ஏன் பயம் போட்டு ஆட்ட வேண்டும்? இரண்டு பிரதிபிம்பங்கள். இயற்கையின் கூத்தா அது? அல்லது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? இரவில் இன்னொரு உருவம் அதற்கு பின் ஒளிந்து கொண்டு வருகிறது. அவனாவது வேறு மாதிரியாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஆசாமியை நெருங்குகிறானே. முகம் தெரிகிறது. நல்ல காலம், அவனுக்கு தாடியும் மீசையும் இருக்கிறது. நானல்ல. என்ன? நன்றாக பார். அவனும் நான் தான். எனக்கு தாடியும் மீசையுமா முளைத்திருக்கிறது? எனது முகத்தில் ஒன்றையும் காணோமே. முகத்தையும் கண்ணையும் பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. மூன்று பேரும் நான் தானா? அல்லது எல்லாம் நானே என்ற முக்தியை அடைந்து விட்டேனா? தாடியுடைய என் கையில் என்ன மின்னுகிறது? கத்தி. முன் செல்லும் எனக்கு பின்வந்த இரண்டாவது நான் ஏன் பதுங்கி பதுங்கி செல்ல வேண்டும்? முதல் நான் எங்கே? ஆமாம், அவன் குஷியாக கம்பத்தின் மீது பாட்டு பாடுகிறான். நெருங்கிவிட்டான். ஐயோ, கொல்கிறானே! மூன்றும் என் குரல். எல்லாம் இருள். ஒன்றையும் காணோம். விழித்தேன். பக்கத்தில் எனது நண்பன் பகலில் என்ன தூக்கம் என்று முதுகை தட்டி கொண்டிருந்தான். எதிரே எழுதுகோல், காகிதம் இத்தியாதிகள். துப்பறியும் நாவல் எழுதுவது என்றால் லேசா? தூக்கு தண்டனை இல்லாமல் ஆட்களை கொல்ல வேண்டும். பிறகு துப்பறிவோனாக கண்டுபிடிக்க வேண்டும். அப்பப்பா, அந்த தொழில் நமக்கு வேண்டாம். மானுடன் ஓடிக்கொண்டு நாயுடன் துரத்த என்னால் முடியாது. சிறுகதை முற்றும். 22/2/1935 வெளியான சிறுகதை. நன்றி.